என்னுடைய பேர் கண்ணன். என்னுடைய ஊர் பார்த்தீங்கன்னா பருத்திக்குளம், சித்தார் சத்திரம் ஊராட்சி, ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கை கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வருவாய்த்துறையினால் 25 லட்ச ரூபா எனக்கு நஷ்டம். என்னோடய சொத்து போயிடுச்சு. வருவாய்த்துறை இந்த லஞ்சம், அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க லஞ்சம். லஞ்சம் வாங்கிட்டு வேலை செய்யறதுனால என்னோடய சொத்து 25 லட்ச ரூபா போயிட்டு. நான் சொல்கிறேன் பாருங்கள், எதனால போச்சுன்னா, எங்கள் தாத்தா பாட்டி அந்த புஞ்சையை அனுபவிக்காங்க. அந்த அனுபவப்படி எங்கள் அப்பாவும் அனுபவிக்காரு. அந்த அனுபவத்து அடிப்படையில் எங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து யூடிஆர் பட்டா போட்டு கொடுக்கு. யூடிஆர் பட்டா போட்டு அதுக்குள்ள ரசீதியும் எங்கிட்ட கொடுக்கு. அந்த கன்ஃபார்ம் ரசீதியும் எங்கிட்ட கொடுக்கு. இது தொடர்ந்து நாங்கள் வந்து எங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு தான் வராரு. அது எதிராளிக்கும் தெரியும். அனுபவிச்சுட்டு வராரு. அனுபவிச்சுட்டு வரையில் ரசீதி போடுறாங்க. ரசீதிலாம் போட்டிங்கன்னா எங்களுக்கெல்லாம் அப்போ வந்து அந்த 5 ரூபா 10 ரூபா வந்து ரசீதி போடுறதுக்கே காசே இருக்காது. அப்போலாம் பார்த்தீங்கன்னா தலையாரி தான் வந்து வீடு வீடாக வந்து உனக்கு ரசீதி போட்டிருக்கோம், இந்தா பைசா கொடு அப்படின்னு அந்த 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா வாங்கிறதுக்கே 3 வாரம் அலைவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரசீதி போடுறது கூட காசு இருக்காது. அந்த சமயம் அவ்வளோ சூழ்நிலைகள், அந்த அளவுக்கு வறட்சிகள். எங்களோட குடும்பம் அவ்வளோ ரொம்ப கீழ்த்தனம், அதாவது வறுமை கோட்டு கீழ் அவ்வளோ வறுமையில் வாழ்ந்தோம். அந்த மாதிரிக்கு அந்த சமயத்துலையும் 2 ரசீதி போட்டு வாங்கி வச்சுருக்கோம். அந்த இடத்துக்கு வாங்கி பைசா கொடுத்து வாங்கி வச்சுருக்கோம். அப்போம்லாம் வந்து இப்போ யார் விவசாயம் பண்ணுறாங்களோ விவசாயம் பண்ணுறதை பார்த்துட்டு தான் தலையாரி ரசீதி போட்டு வாங்கி கொடுப்பாரு. விவசாயம் பண்ணாமல் யாருக்குமே அப்போ வந்து ரசீதி வாங்க முடியாது. விவசாயம் பண்ணியிருக்கலாம், நீ இந்த வருஷம் ரசீதி கொடு, ரசீதி பணம் கட்டு அப்படின்னு தான் அப்போ உள்ள தலையாரிலாம் கேட்டு வாங்குவாங்க. ஏன்னா நாங்கள் விவசாயம் பண்ணலாம் அப்போல்லாம் கொடுக்கவே முடியாது. நாங்கள் விவசாயம் பண்ணல, பைசாவே இல்லை, நாங்கள் எங்கள் தலைவராக தலையாரி கொடுக்க, ஐயா கொடுக்க அப்படின்னு அப்படி வந்து சொல்லிவிட்டு அதை இது பண்ணிட்டு நாங்கள் போயிடுவோம். எங்கள் அப்பா காலத்தில் அப்படி போயிடுவோம். அதை நான் பார்த்துருக்கேன். இப்படி 2 ரசீதி, 2 ட்ரிப்பு அனுபவிச்ச ரசீது மட்டும் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதில் ஒரு அனுபவ ரசீதியும் நாங்கள் வாங்கியிருக்கோம். அது அது ஒன்று அது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ந்து வரையில் குடும்ப சூழ்நிலைக்காக என்ன பண்ணுறாரு எங்கள் தகப்பனார் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக, வறட்சியின் காரணமாக ஒரு ஆளுக்கு குடும்ப செலவுக்காக பவர் கொடுக்காரு. குடும்ப செலவுக்காக பவர் கொடுக்காரு. அந்த பவர் வந்து அவர் ஒரு 2008 கொடுக்காரு. 2008 கொடுக்காரு. நான் அப்போ வந்து திருப்பூரில் இருக்கேன். நானும் கையெழுத்து போட்டு தான் கொடுக்கேன். ஏன்னா நான் தனி குடித்தனம் ஆகிட்டேன். 2008 நான் தனி குடித்தனம் ஆகிட்டேன். அப்போ எங்கள் தங்கச்சியோட கல்யாண செலவுக்காக அவர் வந்து கிரையம் பண்ணி கொடுக்காரு. கரையில் பவர் கொடுக்காரு, குடும்ப செலவுக்காக பவர் கொடுக்காரு. நான் தனித்து குடித்தனம் ஆகிட்டேன், என் தம்பி குடித்தனம் ஆகிட்டேன். எல்லாருமே நாங்கள் பிறந்த ஒரு 5 பெண் 5 பொம்பளைங்க, 2 ஆம்பளைங்க. அதில் நான் 3 பொம்பளைங்க, 2 ஆம்பளைங்க தனி கல்யாணம் பண்ணி தனித்தனி குடும்பம் போயாச்சு.
அவர் ரெண்டு பிள்ளைக்கு கல்யாண செலவுக்காக அதை பவர் கொடுக்காரு. அது நான் அப்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2010 நான் எனக்கு தேவைங்கிறதுக்காக நான் அதை அவர்கிட்ட கரையை வாங்குறேன். நல்லா பார்த்துக்கோங்க, நான் கரையை 2010 ஒரு கரையை வாங்குறேன். இது வரைக்கும் எங்கள் அந்த ரெக்கார்டு வந்து கரெக்டாக மாறாமல் வைக்காமல் கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2013 வரைக்கும் இருக்குது. 2013 வரைக்கும் ஒரு பவர் உள்ளே இருக்குது, ஒரு பத்திரம் உள்ளே இருக்குது, அடங்கல் 10-1 ஏரிசி எல்லாமே உள்ளதாக இருக்குது. 2013 வரைக்கும் எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த வில்லங்கமே இல்லாமல் இருக்குது. 2013க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக நடராஜங்கிறது வருவாய்த்துறையில் உள்ளே வருது. எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. வருவாய்த்துறையில் ஆர்வமும் நடராஜன்னு 10-1 அடங்கல் பட்டா எல்லாமே உள்ளே வருது. 13க்கு மேலே, நல்லா வச்சுக்கோங்க, 13க்கு மேலே வருது. அவர் இந்த 13க்கு மேலே உள்ளே வருதுன்னா அவர் பேர்லையுமே அவிய அப்பா பேர்லையுமே அம்மா பேர்லையுமே எந்த ரெக்கார்டுமே நாங்கள் வச்சிருக்க இடத்துக்கு கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ரெக்கார்டுமே நாங்கள் வச்சிருக்கிறது கிடையாது. அப்போ எப்படி வார அப்படி உள்ள? அப்போ லஞ்சம் தானே. அப்போ லஞ்சம், வருவாய்த்துறை லஞ்சம். ஒரு 10,000 15,000 இவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த குடும்பத்தோட சொத்தை அப்படியே பிடுங்கி கொடுக்காங்க. என்னோட இடத்துக்கு எந்த ரெக்கார்டுமே வைக்காம ஒரு வருவாய்த்துறை பட்டா மாற்றி கொடுக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பாருங்கள், அந்த பட்டாவை மாற்றிருக்காங்களா, நீங்கள் வந்து அந்த கோப்பை எடுத்து பாருங்கள், எந்த ரெக்கார்டுமே இல்லாமல் பட்டா மாறி இருக்கு. நான் சொல்கிற நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ரெக்கார்டுமே இல்லாமல் அந்த கோப்பு மாறி பட்டா மாறி இருக்குன்னா, ஒன்று ஒரு பட்டா மாற்றுறதுக்கு யாராச்சும் எழுதி கொடுத்துருக்கணும், ஒன்று நான் எழுதி கொடுத்துருக்கணும். நான் தான் எழுதி கொடுக்கணும். ஏன்னா கடைசி வந்து என்னோட இது பத்திரம், என் பத்திரம் சட்டப்படி கரெக்டாக பதிவு பண்ணியிருக்கோம், கரெக்டாக வாங்கியிருக்கோம். நான் எழுதி கொடுக்கணும், நான் எழுதி கொடுக்கல. எங்கள் அப்பாவும் எழுதி கொடுக்கல, யமராஜன் எழுதி கொடுக்கல. யமராஜன் எழுதி கொடுத்தா கூட செல்லாது, ஏன்னா எனக்கு எழுதி கொடுத்துருக்காரு யமராஜன். பரமசிவம் எழுதி கொடுத்தாலும் செல்லாது, ஏன்னா பரமசிவம் யமராஜன் எழுதி கொடுத்துருக்காரு. இதில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஆனால் யாருமே எழுதி கொடுக்கல. அந்த வருவாய்த்துறையினாலும் சரி பதிவுத்துறையினாலும் சரி யாருமே ஆர்வமோ நடராஜனுக்கு எழுதி கொடுக்கல. ஆனால் லஞ்சம் வாங்கிட்டு அவ்வளோ தெளிவாக வருவாய்த்துறை ஒரு குடும்பத்தோட சூழ்நிலை அறிஞ்சிட்டு அவ்வளோ தெளிவாக வந்து எந்த விசாரணையும் இல்லாமல் லஞ்சம் வாங்கிட்டு அழகாக பட்டா மாற்றி கொடுக்காங்க. நீங்கள் சம்மந்தப்பட்ட நடவடிக்கை எடுங்க. உங்கள் வருவாய்த்துறை மேலே நான் தப்பு சொல்கிறேன் அப்படின்னு நீ வருவாய்த்துறை மேலே நீ நடவடிக்கை என்ன மேலே நடவடிக்கை எடு. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் எனக்கு வந்து தூக்கு தண்டனை கூட கொடு, இல்லை நீ தான் இது தண்டிக்கணும், நீ தான் தண்டிக்கப்படணும். நான் சொல்கிறது பொய், உங்ககிட்ட 1% நாங்கள் 100% கரெக்டாக நடக்கணும்னு தெரிஞ்சதுன்னா நீ தான் தண்டிக்கணும். உன் மனசாட்சி தான் கொல்லணும், உன்னை தான் நீ தான் கொண்டுக்கணும். உன்னை உன் மனசாட்சி படி நாங்கள் வருவாய்த்துறை தப்பாக நடக்கணும், உன் மனசாட்சி நீ தான் கொண்டுக்கணும். நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் தானே, பாதிக்கப்பட்ட மக்கள் தானே சார் நாங்கள். எங்களுக்கு சொத்து போகலைனாலும் ஒரு வாரம் பைத்தியம் முடிச்சமே அலைஞ்சேன், ஒரு வாரம் பைத்தியம் முடிச்சமே அலைஞ்சேன். அதுக்கு காரணம் யார்? விவோ வருவாய்த்துறை தானே. நீங்கள் வருவாய்த்துறை கரெக்டாக நடந்துட்டீங்கன்னா எல்லாம் சம்பளம் எடுத்து தான் சார் வேலை செய்கிறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் சம்பளம் கட்டலைன்னா பேசாமல் வேறு வேலையை ட்ரை பண்ணிக்கணும், ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு சம்பளம் கட்டலைன்னா நீங்கள் வேற ஒரு ராஜினாமா பண்ணி போட, எதுக்கு லஞ்சம் வாங்கிட்டு அடுத்த குடும்பத்தை கெடுக்கீங்க? அதுதான் சொல்கிறேன், நீங்கள் நேர்மையாக நடங்க, நம்ம நாடு நல்லா. இல்லைன்னா உங்களால் வருவாய்த்துறையினால நான் சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் நான் வருவாய்த்துறையில நிறைய குடும்பங்கள் சீரழியும். தயவுசெய்து சொல்கிறோம், உங்களுக்கெல்லாம் வேலை பார்க்க பிடிக்கல ராஜா.